ராஜஸ்தானின் அடர்ந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு நடுவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு யாரும் நுழையத் துணியாத ஒரு கோட்டை உள்ளது. அதன் பெயர் பாங்கர். இந்தியாவின் மிகவும் பேய் நிறைந்த இடம் என்று அழைக்கப்படும் இந்த கோட்டை ஒரு கொடூரமான சாபத்தினால் கைவிடப்பட்ட ஒரு நகரத்தின் கதை.
கிபி 16ஆம் நூற்றாண்டில் ராஜா பகவந்த் தாஸ் என்பவரால் இந்த கோட்டை கட்டப்பட்டது. தனது வீரத்தின் அடையாளமாகவும் மக்களின் செழிப்பான வாழ்விடமாகவும் இது திகழ்ந்தது. பாங்கர் ஒரு காலத்தில் கலை, வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை நிறைந்த நகரமாக இருந்தது. இதன் வீதிகளில் மக்கள் நடமாடினர், சந்தைகள் சிரிப்பொலிகளால் நிறைந்திருந்தன. ஆனால் அந்தக் கோட்டையின் அமைதி ரத்னாவதி என்ற இளவரசியால் குலைந்தது. அவள் இணையற்ற அழகுடன் இருந்தாள். அவளது புகழ் அண்டை நாடுகளிலும் பரவியிருந்தது. அதே கோட்டையில் சிங்கிய என்ற மாயவித்தைக்காரனும் இருந்தான். ரத்னாவதியின் அழகால் ஈர்க்கப்பட்ட அவன் அவளை எப்படியாவது அடைய நினைத்தான். அவன் தனது கருப்பு மாயவித்தைகளை நம்பினான். ஒருநாள் இளவரசியின் பணிப்பெண் சந்தையில் வாசனை திரவியங்களை வாங்க வந்தாள். சிங்கிய அந்த எண்ணெயில் சூனியம் செய்து அதை இளவரசி ரத்னாவதி மீது படும்படி செய்தான். அந்த எண்ணெய் பட்டுவிட்டால் இளவரசி தானாகவே அவனை வந்து அடைவாள் என திட்டமிட்டான். ஆனால் ரத்னாவதி அவரது சூழ்ச்சியை புரிந்து கொண்டாள். அவள் அந்த எண்ணெயை ஒரு பெரிய பாறையின் மீது ஊற்றினாள். சூனியத்தின் சக்தியால் அந்த பாறை உயிர் பெற்று சிங்கியாவை நோக்கி உருண்டது. அது அவனை நசுக்கியது. சாகும் தருவாயில் சிங்கிய ஒரு சாபத்தை விட்டான். இந்த கோட்டை இனி இருக்காது. இங்கு வசிப்பவர்கள் அனைவரும் இறந்து போவார்கள். அவர்கள் இறந்த பின்னரும் இந்த மண்ணில் இருந்து மீள முடியாது என்று சாபமிட்டான். மந்திரவாதியின் சாபம் பலித்தது. அடுத்த சில மாதங்களில் அண்டை நாட்டுடன் நடந்த போரில் பாங்கர் கோட்டை அழிக்கப்பட்டது. கோட்டையில் இருந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். சிங்கியின் சாபத்தால் அந்த மக்கள் இறந்த பின்னரும் அவர்களது ஆத்மாக்கள் அந்த கோட்டையை விட்டு வெளியேறவில்லை. கோட்டை ஒரு சாபக்கேடாக மாறியது. இன்று வரை பாங்கர் கோட்டை ஒரு புதிராகவே உள்ளது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு அங்கு வரும் சத்தங்கள், வீசும் காற்றும், இரவில் கேட்கும் மர்மமான ஒலிகளும் இறந்தவர்களின் ஆத்மாக்கள் அங்கு இருப்பதாக கூறுகின்றன. இந்த இடத்திற்கு இரவு நேரத்தில் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாங்கர் கோட்டையின் மர்மம் ஒருவேளை விஞ்ஞானத்தால் விளக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கதை வரலாற்றை விடவும் வலிமையானது. இந்த கோட்டையின் வீதிகளில் உலா வரும்போது ஒரு கேள்வி மட்டும் மனதில் எழுகிறது. அது வெறும் சாபமா அல்லது மனிதர்களின் பேராசையா?